வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் வில்வ மரத்தின் பெருமை. பத்து வகை மருந்து வேரில் தசமூலம் ஒன்றான வில்வம். ஏனையவை கண்டங்கத்திரி, சிறுமல்லிகை, சிறுவழுதுணை, தழுதாழை, நெருஞ்சி, பாதிரி, வெறுங்குமிழ், பெருமல்லிகை, வாகை. இலக்குமியின் வடிவம் வில்வத்தலம் என்று கூறப்பெறுகிறது. இதனுடன் வேம்பு சக்தி வடிவம் என்றும் துளசி சரஸ்வதி வடிவம் என்றும் கூறுவர். ரமாபில்வம் சிவானிம்பா, துளசி சியாத் சரஸ்வதி. இந்த வில்வம் சிவமூர்த்தியின் இச்சா ஞான கிரியாயாய் பூமியில் ஆன்மாக்களின் பாவத்தை போக்க அவர் அருளால் கோமயத்தில் உற்பத்தியானது என்றும் சொல்லுவார்கள். இதனை பூசிப்பவர்கள் விரதத்துடன் மரத்தை அடைந்து எட்டு திக்குகளிலும் பசுவின் நெய்யால் தீபமிட்டு தூப தீபாராதனை செய்து வழிபட எல்லா சித்திகளையும் பெறுவார்கள். வில்வம் ஏத்துனர்க்கே தேவர் மெய்வடிவாகும் அன்றே என்றும் சொல்லப்பெறுகிறது. இலக்குமி நிரந்தரமாக தங்கியிருக்கும் இடங்களில் வில்வமும் ஒன்றாகும். தாமரை பூவின் மத்தி, யானையின் தலை, பசுவின் பின்புறம், வில்வ இலையின் பின்பக்கம், சுமங்கலிகளின் சீமந்தம் வகிடு ஆகிய ஐந்து இடங்களில் லக்குமி நிரந்தரமாக தங்கியிருக்கிறாள். ஒரு வில்வத்தை எடுத்து சிவ என்று சொல்லி சிவபெருமானுக்கு அர்ப்பணித்தால் செய்த பாவமெல்லாம் தீரும் என்பார்கள். ஒவ்வோர் இல்லத்திலும் இந்த புனிதமான வில்வ மரத்தை வைத்து வளர்த்து முறையுடன் பேணி வருவது பெரும் புண்ணியமாகும். வீட்டில் வில்வ மரம் இருத்தலாகாது என்பது வெறும் அறியாமையான கருத்து, அது வெறும் பேதமை. எனவே அனைவரும் வீட்டில் வில்வ மரம் வைத்து வளர்க்க வேண்டும். வீட்டில் துளசியை வைத்து நாள்தோறும் நம் பெண்கள் வழிபடவில்லையா? அதுபோலவே வில்வத்தையும் வழிபட வேண்டும். ஆஸ்துமா தொந்தரவு அதிகமாக இருக்கிறது என்று தம்மிடம் கூறி கவலைப்பட்ட ஒரு அம்மையாரிடம் நாள்தோறும் இரண்டு வில்வத்தலம் சாப்பிட்டு வருமாறு கூறினாராம் காஞ்சி மகா பெரியவர். முற்காலத்தில் எல்லா இடங்களிலும் மரமே கடவுள். கடவுள் உருவத்திற்கு சார் உருவாக உறுதி செய்ய பெற்றிருக்கிறது. இது கிராமத்தின் புனித மரமாகும். கடவுளுக்கு செய்யப்பெறும் அனைத்து வழிபாடுகளும் இம்மரத்திற்கே செய்யப்பெறும். இம்மரபின் எச்சமாகவே ஒவ்வொரு கோயிலிலும் இன்று தலமரங்கள், ஸ்தல விருட்சங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன.
எனவே வில்வ மரத்தின் பெருமையை அறிந்து நாமும் வில்வ தலத்தையும் வில்வ மரத்தையும் நம் வீட்டில் கொணர்ந்து நாள்தோறும் வணங்கி மகாலட்சுமியின் பாக்கியம் பெற வேண்டும். வில்வாஷ்டகம். மூன்று தலம் மூன்று குணம் மூன்று விழி மூவாயுதம் மூலமெனக் கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். முப்பிறவிதுயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காஷி சேத்திர வசிப்பதனால் கால பைரவ தரிசனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாகா அதிசயமாம் வில்வதலம் மங்களமே தினமருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வாஜபேயம் சோமயாகம் வளர்க்கின்ற யாகபலன் அத்தனையும் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கயை பிராயை யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வதலம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சாலக்கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் எந்நாளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடியானை தான பலன் அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய் தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காண்பதுவும் புண்ணியமே தொழுவதுவும் புண்ணியமே கனிவருளும் நெஞ்சினிலே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலன் அருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜென்ம பலன் அளித்திடுமோர் அர்ச்சனையில் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகம் தன்னை சிவனருகில் உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் தினம் வரும்.
மூன்று தலம் மூன்று குணம் மூன்று விழி மூவாயுதம் மூலமென கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். முப்பிறவி துயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளி தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காஷி சேத்திரம் வசிப்பதனால் கால பைரவ தரிசனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாக அதிசயமாம் வில்வத்தலம் மங்களமே தினமருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வாஜபேயம் சோமயாகம் வளர்க்கின்ற யாக பலன் அத்தனையும் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கயை பிராயை யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வத்தலம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சால கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் என்னாலும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி யானை தான பலன் அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய் தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காண்பதுவும் புண்ணியமே தொழுவதுவும் புண்ணியமே கனிவருளும் நெஞ்சினிலே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலனருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜென்ம பலன் அளித்திடுமோர் அர்ச்சனையில் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகம் தன்னை சிவனருகில் உரைப்போருக்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் தினம் வரும்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு.